ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் வந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் ஆதார் ரிலேட்டடான ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இனிமேட்டு நம்ம ஆதாரில் எந்த கரெக்ஷனாக இருந்தாலும், அதாவது மொபைல் நம்பரே நீங்கள் மாற்றுறதா இருந்தாலும், இனிமேட்டு நம்ம இ-சேவை சென்டர்ஸ் போகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்முடைய மொபைல் நம்பரை வந்து ஈஸியாக அப்டேட் பண்ணலாம். ஸோ நிறைய ஆப்ஷன்ஸை வந்து இப்போ வந்து UIDAI வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம், என்னென்ன சர்வீசஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது, நம்ம நிறைய பேருக்கு வந்து ட்ராபேக்காக இருக்கிறது மொபைல் நம்பர். ஸோ மொபைல் நம்பரை வந்து தொலைச்சிடுவோம். ஸோ அந்த மொபைல் நம்பரை ஆதாரில் வந்து அப்டேட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன்ஸை வந்து ஒரு மூணே மூணு ஸ்டெப்ஸில் உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் ஈஸியாக அப்டேட் பண்ணலாம். ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸை வந்து இப்போது UIDAI வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு அப்ளிகேஷன்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் உங்களுடைய அதாவது ஆதார் கார்டு தொலைஞ்சிடுச்சு அப்படின்னாலும் சரி, அதேமாதிரி அட்ரஸை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, ஸோ ஆதாரை டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, ஸோ அதேமாதிரி உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை வந்து ஒரே ஐடியில் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய ஒரு ஐடி மூலமாக லாகின் பண்ணுறது மூலமாக உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் அஞ்சு பேர் வரைக்குமே உங்களுடைய ஐடியில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்க ஆப்ஷன்ஸ் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ் அத்தென்டிகேஷன்ஸ் ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இந்த சர்வீசஸ் எல்லாம் எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்ற A to Z வரைக்கும் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு ஆதார் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆதாரை நீங்கள் அப்டேட் அல்லது இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டே இன்டர்ஃபேஸே இந்தமாரி தான் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ அதில் கண்டினியூ டு பிகினிங் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்ஸ் இருக்கும். அடுத்தது கண்டினியூ டு ரிஜிஸ்டர். ஸோ என்னென்ன சர்வீசஸ் எல்லாம் இதில் இருக்குது, ஒன்று ஃபேஸ் அத்தென்டிகேஷன்ஸ் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய டீட்டெயில்ஸை நீங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸ் மட்டும் ஷேர் பண்ணணும். ஸோ ஃபோன் நம்பர் மட்டும் ஷேர் பண்ணணுமா, அட்ரஸ் மட்டும் ஷேர் பண்ணணுமா, ஸோ ஃபோட்டோ மட்டும் ஷேர் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அந்த ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஃபேஸ் அத்தென்டிகேஷன் ஒரே லாகின் ஐடியில் ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருடையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்தாலே 3 ஸ்டெப் இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆதார் நம்பரை என்டர் பண்ணணும். அடுத்தது மொபைல் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து பண்ணுவாங்க. அடுத்தது ஃபேஸ் அத்தென்டிகேஷன்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக லாகின் ஆகிடும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இந்த பேஜில் வந்து உங்களுடைய ஆதார் நம்பரை என்டர் பண்ணிவிடுங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. எந்த சிம்மில் வந்து உங்களுடைய ஆதார் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கு அப்படின்றத பார்த்துட்டு கண்டினியூ சென்ட் SMS அப்படின்னு ஆப்ஷன்ஸை மட்டும் கிளிக் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய மொபைலில் இருக்கிற ஸோ ஆதாரில் லிங்காக இருக்கிற மொபைல் நம்பரும் அதுவும் சேமாக இருக்கா, ஸோ வெரிஃபிகேஷன் ஆகுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. ஸோ ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், ஸோ என் மொபைல் நம்பரே இல்லை, எப்படி வெரிஃபிகேஷன் பண்ணணும்? ஸோ உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை யார் தானே ஆட் பண்ணி ஸோ அது மூலமாக உங்களுடைய மொபைல் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து பண்ணலாம். ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இது முடிச்சதுக்கப்புறமா ஃபேஸ் அத்தென்டிகேஷன்ஸ் வந்து பண்ணணும். So first Aadhaar number enter பண்ணணும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம் வெரிஃபிகேஷன் பண்ணணும். அடுத்தது வந்து ஃபேஸ் அத்தென்டிகேஷன். ஃபேஸ் அத்தென்டிகேஷன்ஸுக்கு உங்களுடைய ஃபேஸை கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்து கரெக்டாக காட்டுங்க. காட்டி அது டிக் மார்க் வந்துடுச்சு, க்ரீன் கலரில் வந்துடுச்சு அப்படின்னா உங்களது அத்தென்டிகேஷன்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். அடுத்தது உங்களுடைய நேம் வந்து ஷோ ஆகும். அடுத்தது set your PIN number. So அதாவது 6 டிஜிட் பின் நம்பரை நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு ஸோ இப்போது அக்கௌண்ட்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம லாகின் பண்ணிட்டோம். ஸோ என்னென்ன சர்வீசஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா ஆட் ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது ஷேர் டீட்டெயில்ஸ் இருக்கும். அடுத்தது உங்களுடைய ஆதார் டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. பயோமெட்ரிக் லாக் ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ சர்வீசஸ் அப்படின்னு சொல்லி நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். இப்போது ஆட் ப்ரொஃபைல் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்னபடி ஒரு 5 பேருடைய ப்ரொஃபைலை வந்து உங்கள் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஷேர் பண்ணுற டீட்டெயில்ஸ், ஸோ உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும். ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸே இருக்காங்கன்னா அவங்கள 5 பேரையும் உங்களுடைய ஒரே லாகின் ஐடியில் லாகின் பண்ணி அவங்களதையும் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வியூ பண்ணிக்கலாம். ஸோ அதுமாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயே வந்து கீழே வந்தீங்க அப்படின்னா செக்யூர்டு ஷேர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து நீங்கள் யாருக்குன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸை ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னா ஸோ அதில் மொபைல் நம்பர் ஹைட் பண்ணணும். ஸோ அட்ரஸ் அனுப்பக்கூடாது, என்னுடைய நேமும் டேட்டா பர்த்தை மட்டும் அவங்களுக்கு அனுப்பணும் அப்படின்னா ஸோ எந்த அனுப்பணுமோ அதை மட்டும் டிக் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு சென்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து இதுலேயும் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து ஒரு பாக்ஸ் மாரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போது அதை செலக்ட் பண்ணிங்க. ஸோ டேட் ஆஃப் பர்த் அனுப்பணும் அப்படின்னா அதே போல் ஷேர் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்ஸஸ் கொடுத்து ஸோ ஒரு பர்டிகுலர் டீட்டெயில்ஸை மட்டும் நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னா ஸோ அந்த ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ஆதாரை டவுன்லோட் பண்ணுறது. ஸோ ஆதாரை ஆன்லைன் மூலமாக உங்களுடைய மொபைல் மூலமாகவே டவுன்லோட் பண்ணலாம். மேலே பார்த்தீங்கன்னா masked Aadhaar, unmasked Aadhaar. So masked Aadhaar அப்படின்னா ஸோ அந்த 4 டிஜிட் வந்து உங்களுக்கு இன்ட்டு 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 காட்டும். ஸோ அதாவது சாரி லாஸ்ட் 4 டிஜிட் மட்டும் தான் உங்களுக்கு ஷோ ஆகும். மற்றபடி முன்னாடி இருக்கிற எல்லாமே உங்களுக்கு வந்து இன்ட்டு இன்ட்டாக தான் காட்டும். ஸோ அதுதான் மாஸ்க்டு அண்ட் அன்மாஸ்க்டு அப்படின்னு இருக்கும். அன்மாஸ்க்டுனா ஸோ எதுவுமே இன்ட்டு இல்லாமல் ஸோ நார்மலாக உங்களுடைய ஆதார் வந்து ஷோ ஆகும். ஸோ அந்த மெத்தடில் ஸோ அதை கொடுத்துட்டு ஜஸ்ட் இங்கே டவுன்லோட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா போதும். ஸோ ஒரு 2 செகண்ட் வந்து லோட் ஆகும். ஸோ அது your e Aadhaar has been download as the PDF. So open பிடிஎஃப்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் ஓப்பன் ஆகும். ஸோ ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆதாருடைய பாஸ்வேர்டு என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ பாஸ்வேர்டு வந்து எப்படி போடணும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போது பேசிக்கான இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டோம். அடுத்தது பயோமெட்ரிக், கன்ஃபார்ம் பயோமெட்ரிக் லாக் பண்ணணும். ஸோ உங்களுடைய பயோமெட்ரிக் எங்கேயும் யூஸ் பண்ணக்கூடாது உங்களுடைய அத்தென்டிகேஷன்ஸ் இல்லாமல். ஸோ யாரும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது கீழே வந்தீங்க அப்படின்னா சர்வீசஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் தான் நம்ம பார்க்கக்கூடியது மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணுறது, aadhaar update பண்ணுறது. ஸோ உங்களுடைய முக்கியமாக ஒரு சர்வீசஸ் வேணும் அப்படின்னா ஸோ இந்த மொபைல் நம்பர் அப்டேஷன்ஸ் தான். அடுத்தது ஸோ ஆதார் கார்டு இல்லை அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து அவங்களுடைய ஆதாரை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து மாற்றுறது தான். அதுதான் ரிவ்யூ ஃபேமிலி ரெக்வஸ்ட் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு மொபைல் நம்பர் அப்படின்ற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஈஸியாக மொபைல் நம்பரை வந்து அப்டேட் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து ஆதார் ஏற்கனவே என்ன மொபைல் நம்பர் வந்து ஆதாரில் வந்து லிங்க் ஆகிருக்கோ அந்த லாஸ்ட் 4 டிஜிட் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அடுத்தது ப்ராசஸிங் டேட் அப்ராக்சிமேட்டாக 30 டேஸ். ஸோ அதுக்கான சார்ஜஸ் வந்து 75 ருபீஸ். என்னென்ன ப்ராசஸ் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இதிலே கொடுத்துருப்பாங்க. Verify new number with OTP. So நீங்கள் என்ன மொபைல் நம்பர் வந்து என்டர் பண்ண போகிறீங்களோ அதை வந்து வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஃபேஸ் அத்தென்டிகேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணணும். ஸோ ஃபேஸ் அத்தென்டிகேஷன்ஸ் வந்து பண்ணணும். ஸோ ஃபைனலாக ஸோ உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும் அப்படின்றத இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது டாக்குமெண்ட் அப்டேட். ஸோ அதாவது உங்களுடைய டாக்குமெண்ட்டில் வந்து எதனா கரெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 2-3 ஆப்ஷன்ஸ் வந்து இதில் கொண்டு வரல. ஒன்று நேம் கரெக்ஷன்ஸ் வந்து வரல. அடுத்தது ஃபோட்டோ வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இன்னும் கொண்டுட்டு வரல. ஸோ அதை சீக்கிரமாக இதிலே வந்து அப்டேட் பண்ணிவிடுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு உங்களது வந்து அப்டேட் என்ன கேட்டுச்சு அப்படின்னா ஸோ அப்டேட் பண்ணிவிடுங்க. அப்டேட் பண்ணும்போது ஸோ அந்த சர்வீசஸும் ஆட்டோமேட்டிக்காகவே இதில் ஆட் ஆகிடும். அதே போல் நீங்கள் அட்ரஸ் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா ஸோ அதே போல் உங்களுடைய டாக்குமெண்ட்டை நீங்கள் அப்டேட் பண்ணணும், கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா ஸோ அந்த சர்வீசஸ் எல்லாமே இந்த இதில் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இந்த சர்வீஸ் எல்லாமே நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இதில் உங்களுக்கு என்ன சர்வீசஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஸோ இதில் எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து எப்படி நம்ம மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸை கண்டிப்பாக இது ரிலேட்டடான வீடியோஸை கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சர்வீஸ் உங்களுக்கு அதாவது இந்த சர்வீஸ்லேயே உங்களுக்கு எந்த இது வந்து அப்டேட் நல்லா இருக்குது அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye. Thank you.